ஒழுங்கா ஓடி போயிரு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சோஷியல் மீடியால keerthy suresh போட்டு பங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு keerthy suresh மேல இவ்வளோ வன்மத்தை கக்கறதுக்கு காரணம் என்ன? சமீப காலமாவே சாதி ஒழிப்பு மற்றும் ஹிந்தி எதிர்ப்பு சார்ந்த திரைப்படங்கள் tamil சினிமால அதிகமாவே வந்துட்டு இருக்கு. நான் இந்த வீடியோட ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், நான் தமிழை அவாய்ட் பண்ணிட்டு ஹிந்திக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இல்லைன்னா கடைசியில கமெண்ட்ல என்ன கழுவி ஊத்துவேங்க. அந்த வகையில நடிகை keerthy suresh சமீபத்துல ரகு தாத்தா அப்படின்ற ஒரு திரைப்படம் நடிச்சிருக்காங்க. அதோட ட்ரெய்லர் கூட வெளிவந்துச்சு. இந்த ட்ரெய்லர்ல ஒரு காட்சி இருக்கு. அந்த காட்சி ரசிகர்களை சிரிப்பலையில ஆழ்த்தி இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். அது மட்டும் இல்ல, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் போதே இந்த படம் எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச போகுதுன்னு எல்லாராலையும் ஈஸியாவே கணிக்க முடியும். இந்த ட்ரெய்லர் பாருங்க. இந்த ட்ரெய்லர்ல இவங்க ஒரு என்சிசி மாணவியா நடிச்சிருக்காங்க. keerthy suresh பரேடோட நடுவுல தமிழ்ல சொல்லுங்க சார், எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைலாக்கை கேட்ட உடனே எல்லாருமே என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா, வாவ், keerthy suresh சூப்பரா பேசுறாங்களே, எந்த அளவுக்கு தமிழ் ஆதரிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஹிந்தியை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. பட் இங்க லாஜிக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா என்சிசில சேரும் போதே என்ன கமெண்ட்டுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு தெளிவா தமிழ்ல விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் யூனிஃபார்மே கொடுப்பாங்க. ஆனா நடிகை keerthy suresh N C C uniform போட்டதுக்கு அப்புறமா பரேட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ற அந்த டைம்ல எனக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் யாராவது எல்லையில நின்னுக்கிட்டு ஒண்ணுமே புரியல, எனக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா நம்ம நாட்டோட நிலைமை என்னாகும்? எல்லாருமே ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது, ஹிந்தி பேசுறது தப்பு இல்ல, ஹிந்தியை திணிக்கிறது தான் தப்பு. ஆனா இந்த காமெடியான ட்ரெய்லர் காட்சியை ஏதோ பெரிய புரட்சி மாதிரி எல்லாருமே ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த மீம் டெம்ப்ளேட்டை பாருங்க, நம்ம வடிவேலோட சம்பவம் தான். keerthy suresh இந்த காட்சியை கலாய்க்கிற விதமா ஜனகணமன எனக்கு எதுவுமே புரியல, தமிழ்ல சொல்லுங்க சார் அப்படின்னு keerthy suresh கேட்கறது மாதிரியும், அதுக்கு பேசாம போயிரு அதுதான் உனக்கு நல்லதுன்னு கடைக்காரன் சொல்றது மாதிரியும் ஒரு மீம் இணையத்துல தீயா பரவிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டுல தான் இருக்கோம், நம்ம எல்லாருக்குமே tamil பற்று இருக்கு, அதை வளர்க்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்பட தான் செய்யறோம். ஆனா அந்த tamil ஆர்வத்தை எதுல காமிக்கணும், எதுல காமிக்க கூடாது அப்படின்னு இருக்கு. இவங்க எல்லாருமே பப்ளிசிட்டிக்காக tamil அப்படின்ற மொழியை ரொம்பவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட விளைவு தான் இது. ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு கூவு கூவிட்டு அடுத்த நாளே ஹிந்தி படத்துல நடிக்க போனவங்க தான் இந்த keerthy suresh. பட் நான் இதை தப்பு சொல்லல, இது அவங்களோட பொழப்பு. அவங்களோட பொழப்பு என்னன்னா ஆக்ட்ரஸா நடிக்கிறது தான். அது எந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு போனாலும் சரி, tamil, தெலுங்கு, ஹிந்தி எந்த இண்டஸ்ட்ரியில வேணாலும் அவங்க போய் நடிக்கலாம். பட் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்கி விடுறது தான் தப்பு. அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு ஒரு டைலாக்கை வச்சுட்டு போயிருவாங்க. ஆனா சோசியல் மீடியால ரெண்டு கேங் அடிச்சுட்டு சாகும். keerthy suresh ஒரு வாட்டி திருப்பதி போயிருக்கும் போது keerthy suresh கிட்ட ஒரு tamil பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை கேட்கும்போது அதுக்கு நான் இப்போ தமிழ்ல பேச முடியாது, ஏன்னா நான் ஆந்திரால இருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சோ இது எல்லாத்தையும் அவங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த காட்சியில நடிச்சிருக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாருமே ஒரு விஷயத்த ரொம்ப புரிஞ்சுக்கணும். ஹிந்தி பேசுறது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது, ஹிந்தியை திணிக்கிறது தான் தப்பு.